அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் 51 பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் 658 பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் 38 சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்டப்பகுதி, போற்றி திருவகவல் என்னும் 4 பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் 100 பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் 50 பாடல்களையும், திருவெம்பாவை 20 பாடல்களையும், திருவம்மானை 20 பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள 6 பகுதிகள் 20 பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை 10 10 பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் 6 இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் 5 இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் 8 இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு 6, 5, 8 என அமைந்திருப்பது திருவாசகத்தின் 658 பாடல்களை குறிக்கிறது.
32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் 32வது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் 18வது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சைவ சமய திருமுறைகளில் 8ஆம் திருமுறையான திருவாசகம் திரு மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தின் 3ஆம் பகுதியான திருவண்டப்பகுதி. பாடல் வரிகள் 31 முதல் 44 வரையிலான மூலமும் உரையும். ஏனத்தொல் எயிறு அணிந்தோன் காண்க, காண புலி உரி அரையோன் காண்க, நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன், இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க, அன்னது ஒன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க, பரமன் காண்க பழையோன் காண்க, பிரமன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க, சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, பக்தி வலையில் படுவோன் காண்க, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க, ஏனத்தொல் எயிறு அணிந்தோன் காண்க, காண புலியுரி அரையோன் காண்க. காட்டுப்பன்றியின் முதிர்ந்த தந்தத்தை அணிந்து கொண்டிருந்தவனை அறையில் வனத்திடை வசிக்கும் புலியின் தோலை அணிந்துள்ளவனை காண்க.
இந்த உலக மக்கள் உயர்ந்த ஆடை அணிகலன்கள் அணிந்து அழகுற பவனி வருவார்கள். ஆனால் அனைத்து பொருட்களையும் இறைவன் மனிதர்களுக்கு தந்துவிட்டு பன்றி தந்தத்தையும் யானை தந்தத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறான். இறைவனின் பெருங்குணம் ஈவது. தனக்கென எதுவும் கொள்ளாமல் தான் கொண்ட அனைத்தையும் ஈவது. அவன் போகப் பொருட்களில் வைத்த ஆசையை விடுங்கள், எளிமையாய் இருங்கள் என்று சொல்லாமல் சொல்கிறான். அத்துடன் பிறருக்கு வழங்கி பிறர் இன்புறக் கண்டு தாமும் மகிழ்வது எத்துணை இனிய அனுபவம். நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன். திருநீறு பூசியவனை கண்டுகொள்க. அவனை நினைக்குந்தோறும் அவனிடத்து பக்தி பெருகுகிறது, இன்ப உணர்வு மிகுகிறது. அவனை மறந்திருக்க என் மனம் சகியாது. ஒருவேளை அவனை மறந்தால் நான் கெட்டொழிவேன். வாசனை திரவியங்கள் பலவிருந்தும் சிவபெருமான் திருநீறு எனப்படும் சாம்பலை பூசிக்கொள்கிறான். அது அவனது எளிமையை, பற்றற்ற தன்மையை அன்றோ காட்டுகிறது. திருநீறு ஒன்றை எரித்து பெற்றது. அது ஆசையை எரித்துவிடு என்று பொருள்படும். அவனது கோலத்தை கண்ட பின்னும் உலகப்பற்றை விடாது வாழ்வது தகுமோ? அவனது கோலத்தை காணவும் நினைக்கவும் தவறியவர்கள் கெட்டழிய நேரிடும் என்பதை மறைமுகமாய் உணர்த்தவே அந்தோ கெடுவேன் என்றுரைத்தது. இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க, அன்னது ஒன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க. வீணையில் விளையும் இனிய இசை வடிவாயினன் இறைவன். அந்த இசையை ரசிப்பவனும் அவனே என்பதை அறிக. ஒலியின் உன்னதத்தை வெளிப்படுத்துகிறது இசை. இசை அழகானது இறைவனைப் போல, இறைவன் அழகானவன் இசையைப் போல. அவன் நாதத்துக்கு தலைவன். இசையில் லயித்தால் இறையில் லயிக்கலாம். ஆன்ம சாதனையில் இசை ஒரு பற்றுக்கோடு. பரமன் காண்க பழையோன் காண்க, பிரமன் மால் காணா பெரியோன் காண்க. காட்சிக்கு எளியவனாயினும் கடந்த பொருள் ஈசன். அவன் பழமைக்கும் பழமையானவன், பிரபஞ்ச முதல்வன். அவனது தோற்றத்தை இன்னதென்று குறிக்க முடியாத காரணத்தால் அவன் புராணன் ஆவான். படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான திருமாலும் அவனை முற்றும் அறியாதவர்கள் என்பதை அறிந்து கொள்க. பரமன் ஐம்புலன்களுக்கும் எட்டாதவன். தம்மைத்தானே வியந்து கொள்வது மனிதர் இயல்பு. அடுத்தவரிடம் இல்லாத ஒன்று தம்மிடம் இருப்பதா எண்ணி தாமே பெரியவர் என்று மெச்சிக்கொள்வர்.
பிரம்மாவிடத்தும் இவ்வியல்பு இருக்கிறது. உலகத்தை படைக்கிறவன் நான், நான் இல்லையேல் உலகம் இல்லை, உயிர்கள் இல்லை, அதனால் நானே பெரியவன் என்று செருக்குற்றவர் அவர். திருமாலிடத்தும் அத்தகைய செருக்கு இருந்தது. இந்த உலகத்தை நான் அல்லவா காத்து வருகிறேன், நான் இல்லை என்றால் உயிர்களின் கதி என்னவாகும்? காக்கும் கடமை செய்கிற நானே பெரியவன் என்ற எண்ணம் அவருக்கு. இருவரும் தமது செருக்காலன்றோ ஈசனின் அடிமுடி காண முயன்றனர். அவர்களுடைய செருக்கை அழிக்கத்தான் ஈசன் அண்டங்களை ஊடுருவி அனற்பிழம்பாய் நின்றான். நீங்கள் எந்த துறையில் உயர்நிலை வகித்தாலும் அது குறித்து செருக்கு கொள்ளலாகாது. எல்லா சிறப்பும் இறைவனுக்கே உரியது. அவன் தந்த வல்லமை அன்றோ நம்மை உயரத்துக்கு கொண்டு செல்கிறது. அவனது கருணையை எண்ணி அடக்கமுடன் வாழ்வதே நாம் செய்ய வேண்டுவது. அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. ஈசன் அதிசயத்தக்க அரும்பொருள், எண்ணற்ற வடிவங்கள் அவனுடையன. அவன் உரைப்பதற்கொன்னா பழைய பொருள். அவன் அற்புதங்கள் பல புரிவதால் அற்புதன் என்று கூறுவாராயினர். இந்த அற்புத உலகை படைத்த காரணத்துக்காகவும் அப்படி கூறத்தக்கவன்தான் அவன். உலக நலன் கருதி பல வடிவங்கள் எடுத்ததால் அநேகன் ஆனான். அவனது இயல்புகளை, தன்மைகளை, பெருமைகளை சொல்லால் விளக்க முடியாது. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, பத்தி வலையில் படுவோன் காண்க. மனதுக்கு எட்டாததனால் அவன் தூரத்தில் இருப்பது போன்று காணப்படலாம். ஆனால் பக்தியின் மூலம் அவனை நாம் முற்றிலும் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்பதை அறிக. பொதுவாக மனம் வெகு தூரம் செல்லக்கூடியது, தொலைதூர பொருளோடு தொடர்பு கொள்ளும் ஆற்றல் உடையது. அத்தகைய மனதின் ஆற்றலுக்கும் அப்பாற்பட்டவன் இறைவன். அவன் மனது கெட்டதாக இருந்தாலும் பக்தி வலையில் அகப்படுகிறவனாகவே இருக்கிறான். அவன் அன்பு கொண்டோரிடம் அண்டி நிற்கிறான். கடுமையான சாதனைகள் மூலம் அவனை அடைய முயற்சிப்பது தேவையில்லை என மாணிக்கவாசகர் இந்த வரிகள் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அவனன்றி ஆன பொருள் வேறில்லை. அவனே உலகமாயும் உலகில் உள்ள எல்லாமாயும் விரிவடைகிறான். அதனை அறிந்து தெளிக. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.